அதை இப்போ வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம்னு சொல்லிட்டு எவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு போகுது இந்த அரசாங்கம்னா, ஒரு வாக்குக்காக, ஒரு பதவிக்காக, ஒரு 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 அரசாங்கத்துக்காக, தனக்கு கிடைக்கணும் ஒரு ஆட்சி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, புகழுக்காக.
පුච්චනකොට දැනෙනවා. මොලේ තමයි මැරෙන්නේ. බොඩි එක තියෙනවා. ඉතින් ඒ නිසා ඒ වින්දිතයන්ට ගන්නා වූ ක්‍රියාමාර්ග මොකක්ද කියන එකත් දැනුම් දෙන්න කියලා අපි
உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னுடைய தாய் வந்து வீட்டில் வந்து உடல் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க காய்ச்சல் வந்து மௌத்தா போயிட்டாங்க. ஆனால் வெளியில கூட சொல்ல முடியாத நிலைமை என்னன்னா, சொன்னாக்கா வந்து புதைக்க விட மாட்டாங்க, அப்படியே ஓட்டமாவடியை கொண்டு போய்
முஸ்லீம்கள் வாழுகின்ற எல்லா வீடு வீடாக சென்று அவர்களுடைய காலிலே மன்றாடி மன்னிப்பு கேட்டால் கூட மன்னிக்க முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் இன்று முஸ்லிம் சமூகம்.
ரணில் அவர்களுக்கு ஓட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது அவங்களுக்கு வாக்கு வேணுங்க, அதனால முஸ்லீம் மக்கள் வந்து எதுல இப்ப கோவமா இருக்காங்க, அதை இல்லாமாக்கணும்ல, அதுக்கு இப்படி ஒரு இதை பண்ணிருக்காங்க.
ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் துடித்தார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், கதறி அழுதார்கள்.
இந்த ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுதுங்க, ஓட் எடுக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு ஷபா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா,
இருநூத்தி எழுபத்தி ஆறு முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் பலவத்கரமாக தகனம் செய்யப்பட்டது. அந்த
எங்களுக்கு இப்ப தெரியணும், நீங்க இப்ப மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, ஓகே, இதை யாரு செய்ய சொன்னாங்க, இப்படி ஒரு அனுமதியை யாரு யாரு வந்து கொடுத்தாங்க முஸ்லிம்களுக்கு இப்படி ஒரு அநீதியை இழைக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஜனாதிபதி அவர்கள் இந்த பார்லமன்றத்துக்கு வந்து இந்த பார்லமன்றத்திலே ராஜபக்ஷ அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போன்ற ஒரு பேச்சை இந்த இடத்திலே பேசினார்கள். யார் இதற்கு பிரதான காரணம் என்பதை இன்று மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இது முஸ்லிம்களுடைய மிகவும் முஸ்லிம்களை வேதனைக்குள்ளே ஆக்கின ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த விடயத்திலே தேர்தல் வருகின்ற காரணத்தினால் மீண்டும் இதை கொண்டு வந்து மீண்டும் எங்களுடைய சமுதாயத்தை ஏமாற்றுகின்ற.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இந்த ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுதுங்க, ஓட் எடுக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு ஷபா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, இப்போ கடந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய அரசாங்கத்தில இருந்த ஒரு சில முஸ்லிம் அமைச்சர்மார்கள் ஒத்துழைச்சு எல்லாம் செஞ்சுதான் சுகாதார அமைச்சு அப்படி ஒரு தீர்மானம் எடுத்து, ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ அப்படி ஒரு முடிவை சொல்லி, பிரதமராக இருந்த மகிந்த ராஜபக்ஷ அப்படி அந்த முடிவை ஏத்து ஜனாசாக்களை வந்து புதைக்காதீங்க, எரிச்சே ஆகணும்ப்பா, இது சயின்ஸ் ரீதியாக வந்து பரிசோதிக்கப்பட்ட ஒன்று, நிலத்துக்கு கீழால வந்து தண்ணி போகும், அதுல வந்து அந்த கிருமிகள் கலந்து அதுக்கப்புறம் வந்து கோவிட் நைன்டீன் தொற்று, அதாவது கொரோனா வைரஸ் வந்து பரவிடும், அதுக்காக நாங்கள் இலங்கையில் ஒரு தொங்கல்ல போயிட்டு ஒரு ஏரியாவை பிடிச்சி அந்த ஏரியாக்குள்ளதான் நாங்கள் வந்து இதை வந்து புதைக்கிறண்டா புதைப்போம், அது அதுக்கப்புறம் எடுத்த முடிவு இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன எரிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான். உங்களுக்கு கதை தெரியும், நேற்று நடந்த கதை தெரியும், அதை பத்தி நம்ம பேசல, எல்லாரும் பேசிட்டாங்க, நம்ம பேசல. பட் இன்னைக்கு அந்த ஜனாசா எரிப்புக்கு அரசு மன்னிப்பு கேட்ட விடயம் தொடர்பாக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க இன்னைக்கு பாராளுமன்றத்துல இருந்தா நான் கொடுக்க போறேன். அது கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னோட சில கருத்துக்களை வந்து சொல்ல போறேன். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும் நான் நினைக்கிறேன், ஒன்றரை வருஷம் மாதிரி இருக்கும், சரியா தெரியல. ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் போயிருந்தேங்க. கல்யாண வீட்டுக்கு போன நேரத்துல ஒரு தெரிஞ்சவங்க, எங்களோட வீடியோ பார்க்குறவங்க ஒருத்தவங்க வந்து ரொம்ப நேரம் கதைச்சிட்டு, நல்லா இருக்கு, நல்லா பண்ணிட்டு போறீங்க, நல்லா பேசிட்டு போறீங்க, அந்த ஜனாசா எரிப்புக்கு எதிராக வந்து நீங்கள் குரல் கொடுத்தீங்க முதல் தடவை, எல்லாரும் வந்து ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம் நடந்துச்சு? என்னுடைய தாய் வந்து வீட்டில் வந்து உடல் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க காய்ச்சல் வந்து மௌத்தா போயிட்டாங்க. ஆனால் வெளியில கூட சொல்ல முடியாத நிலைமை என்னன்னா, சொன்னாக்கா வந்து புதைக்க விட மாட்டாங்க, அப்படியே ஓட்டமாவடியை கொண்டு போய் இது பண்ணி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அது அந்த புதைச்சி புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த டைம். அதுக்கப்புறம் அப்போ நான் கேட்டேன், நீ எப்படியும் வந்து புதைச்சிருப்பாங்க தானே, இங்கே புதைக்கலைனாலும் கொழும்புல புதைக்கலைனாலும் அங்கே போய் அடக்கம் செஞ்சிருப்பாங்க தானே அப்படின்னு. எப்படிம்மா ஒரு ஆள் தான் போக முடியும், அதுக்கப்புறம் நமக்கு போக முடியாது, எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அதுக்குள்ளே, எப்படி எப்படி அப்படி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய தாய் வந்து நல்லடக்கம் மவுத் மௌத்தாயினத்துக்கு அப்புறமா உடனே அந்த ஏரியாக்குள்ள உள்ள ஆட்கள் வந்து ரொம்ப ஒத்துமையாக இருந்திருக்காங்க. கொழும்பு யூனியன் பிளேஸ் ஏரியா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேக் அந்த ரோடுக்குள்ளே தான் அந்த அந்த ஏரியாக்குள்ளே நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இது. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஏழு பேர் சேர்ந்தாங்களாம், யாருக்கும் சொல்லாதீங்க, யாரும் கேட்கவும் மாட்டாங்க, ஏன்னா அவங்க சோமில்லாமல் இருந்தவங்க தானே, கேட்கவும் மாட்டாங்க, நம்ம போயிட்டு நம்ம அப்படியே மெதுவாக போய் குளிப்பாட்டி நைட்டோட நைட்டாக போய் அடக்கம் செஞ்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு யாருமே சொந்தக்காரங்களுக்கு கூட சொல்லி அவங்க வர முடியாத நிலைமையில அவசர அவசரமாக போயிட்டு அடக்கம் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஏன்னா புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப லேட் ஆகிதான், அப்படி அனுமதி கொடுத்தாலும் எல்லாரும் போக முடியாது, அதுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கு, எப்படி அவ்வளோ தூரம் வர அனுப்பி வைக்கிறது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ மக்கள் ரொம்ப பயந்தாங்க. இது ஒரு கதை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசி பகுதியில வந்து ஒரு வைரஸாக, ஒரு தொற்று நோயாக வந்து இந்த உலகத்தையே வந்து ஆட்டி படைச்சு இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா உலகம் பூராகவும் இந்த கோவிட் தொற்றுனால கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் பேருக்கும் அதிகமானவங்க இறந்து போனாங்க. நம்ம நாடுல ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எண்ணூற்று பதினாறு பேர் வரைக்கும் இறந்து போறாங்க. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் வரைக்குமே இறந்து போனாங்க. இதுக்குள்ள கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய அரசு, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய அந்த அந்த பதவி, பிரதமராக இருக்கக்கூடிய பதவிக்காலம் நிறைய பேர் கெஞ்சினாங்க, விடவே இல்லை. எத்தனையோ மினிஸ்டர்மார் போய் பின்னுக்காலை முன்காலை முன்னாடி முன்னாடி தெரிஞ்சுட்டே இருந்தாங்க, எப்படியாச்சும் இதை எரிக்க விட்டுறாதீங்க, ஏன்னா நீங்க பிறந்து இருபது நாள் குழந்தை மிஞ்சி பிஞ்சி போனால் அது மூணு கிலோ தாங்க இருக்கும், மூணு கிலோவும் கிடையாது, ரெண்டு கிலோவும் இருக்கும், குறவாகவும் இருக்கும் இல்லையா, நிறைய குறவாகவும் இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையவே நீங்க வந்து எரிச்சிங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு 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 என்ன மாதிரி ஒரு மனசு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த உலக நாடுகளே வந்து கோவிடால மரணிக்க மரணித்த ஜனாசாக்களை வந்து அழகாக அடக்கம் செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிற தக்கன இந்தியா கூட அவ்வளோ இனவாதத்துவம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நாடே வந்து புதைக்கிறதுக்கு வந்து அடக்கம் செய்யறதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருந்த டைம்ல இலங்கை அரசாங்கம் இல்ல நாங்க சொல்றதா நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எரி எரிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருந்தாங்க. அதை நினைக்கும் பொழுதுதான் இன்னைக்கு கூட அந்த கோட்டாபய ராஜபக்ஷ மேல அந்த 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 கோபம் வந்து இன்னும் குறையலைங்க. மஹிந்தைய கூட மன்னிச்சிடலாம், ஆனா கோட்டாபய ராஜபக்ஷ கூட மன்னிக்க முடியாத ஒரு ஜனாதிபதியாக இலங்கையினுடைய வரலாற்றில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது வந்து இருக்கு. இதுல இப்போ ரணில் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு. இந்த ரணில் அவர்களுடைய ஆட்சி காலத்துல எதுக்கு அரசாங்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்தன அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கிறதா சொல்லணும். இதுல என்ன அப்படின்னா, நீர்வளங்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்களும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்களும் அமைச்சரவைக்கு வந்து தாக்கல் செய்த ஒரு பத்திரத்தின் அடிப்படையில தான் இவங்க வந்து நாங்க சொல்லியிருக்காங்க. நேத்து வந்து பந்துல அவர்கள் சொன்னது நாங்க மன்னிக்கிறோம், இப்படி கோவிட் டைம்ல இருநூத்தி எழுபத்தி ஆறு ஜனாசாக்கள் வந்து புதைக்கப்படாம எரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இது பண்ணாங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அந்த மஜ்மா நகர்ல புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான ஜனாசாக்கள் வந்து புதைக்கப்பட்ட கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து இப்போ இந்த பிரச்சனை இப்ப திரும்ப வந்து ஏன் நீங்க கிளப்பி விட்டீங்க? மன்னிப்பு கேட்கிறன்ற பேர்ல நீங்க எதை நாட வர்றீங்க அப்படிங்கிறது தான். பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஃபுல்லா பேசிட்டு லாஸ்டா ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த நாட்டுல உள்ள ஒவ்வொரு முஸ்லீம் வீட்டுக்கும் போயிட்டு காலில் உளுந்து நீங்க மன்னிச்சிருங்கன்னு இந்த விஷயம் தொடர்பாக நீங்க கேட்டாலும் மன்னிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு குற்றம் பண்ணிருக்கீங்க, ஒரு சமுதாயத்தினுடைய உரிமையை வந்து நீங்க மீறி இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அவர் பேசினதும் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் பேசினதும் மரைக்கார் அவர்கள் பேசின ஒரு ரெண்டு கட்டு மாத்திரம்தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதனால வந்து நான் இந்த விஷயத்த நேத்து பேசலை என்னன்னா நல்லா தெரியும், இன்னைக்கு பாராளுமன்ற அமர்வுகள் வந்திருக்கும், கண்டிப்பா அவங்க பேசுவாங்கன்றதுனால தான் அதை கொஞ்சம் டிலே பண்ணி இன்னைக்கு எடுத்தேன். சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இது தொடர்பாக பேசியிருக்காங்க. முதல்ல இம்ரான் மௌரூஃப் அவர்கள் பேசினதை பார்க்கலாமா? இம்ரான் மௌரூஃப் அவர்கள் தெளிவா சொன்னாங்க என்னன்னா, நீதி அமைச்சர் விஜயசா விஜயதாச ராஜபக்ஷ, நீர்வளங்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் எல்லாமே இப்ப ரணில் சைட்ல தான் இருக்காங்க, அரசாங்கம் சைட்ல தான் இருக்காங்க. ரணில் அவர்களுக்கு ஓட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது அவங்களுக்கு வாக்கு வேணுங்க, அதனால முஸ்லீம் மக்கள் வந்து எதுல இப்ப கோவமா இருக்காங்க அதை இல்லாமாக்கணும்ல, அதுக்கு இப்படி ஒரு இதை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஸ்டார்டிங்ல பேசியிருந்தாரு.
இருந்து சொல்லப்படுகின்ற விடயம், இந்த கோவிட் பத்தொன்பது தொற்று நோயின் போது உடல்களை கட்டாய தகனம் செய்தன் காரணமாக இலங்கை முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்ட மனக்குறைவுக்கான மன்னிப்பு கோரி அமைச்சர்களான அலி ஷப்ரி, விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் ஜீவன் தொண்டமான் ஆகியோரினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டு அமைச்சரவை பத்திரம் அமைச்சரவினால் அங்கீகரிக்கப்பட்ட என்ற செய்தி இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகின்றன. குறிப்பாக தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இவ்வாறான விடயங்களை பார்க்கின்ற பொழுது தேர்தல் வருகின்ற காலங்கள் என்ற அடிப்படையிலே இவ்வாறான விடயங்கள் இன்று கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு குழப்பகரமான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக மீண்டும் சில நாடகங்கள் அர நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இது எல்லாமே கண் துடைப்புக்காக செய்யற வேலை. இதை நீங்க முதல்ல முஸ்லீம் சமுதாயம் வந்து புரிஞ்சுக்கணும்னு அவர் சொல்லியிருந்தாரு. தமிழ்ல பேசுனதுனால நான் ரொம்ப பேசல, அவரே பேசியிருக்காரு.
இது வெறும் கண் துடைப்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மன்னிப்பு கோரிய அமைச்சர்கள், இதிலே சமர்ப்பித்த அமைச்சர்கள் அன்று அரசாங்கத்தினுடைய பங்காளியர்களாக இருந்தார்கள். அதுபோன்று தேர்தல் நெருங்குகின்ற பொழுது மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படியான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக இவர்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகம் மிகவும் தெளிவாக இருக்கின்றது என்பதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த கோவிட் பத்தொன்பது தொற்றின் மூல மூலமாக இருநூத்தி எழுபத்தி ஆறு முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் பலவத்கரமாக தகனம் செய்யப்பட்டது. அந்த செயற்பாட்டின் மூலமாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் துடித்தார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், கதறி அழுதார்கள்.
நீங்க செஞ்ச இந்த வேலையினால முஸ்லீம் மக்கள் எல்லாருமே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப வந்து மன்னிச்சுக்கங்கப்பா அப்படின்னு கேட்டாக்கா எல்லாம் சரியா போயிருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு.
மக்களுடைய மிகுந்த மன வேதனையை அடைந்த ஒரு நிலையாக அந்த தருணத்தை நாங்கள் ஞாபகம் ஊட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, பலரும் மன உளைச்சல்களுக்கு ஆளானார்கள். அரசாங்கம் அரசாங்கம் இந்த இழிவான செயலை தான் கடுமையாக கடைபிடித்து அந்த நேரத்திலே அவர்கள் முன்னெடுத்தார்கள். குறிப்பாக கோட்டாபே அரசாங்கம் வேண்டு வேண்டுமென்று இந்த பல இந்த இந்த பலவந்த ஜனாசா எரிப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்திருக்காங்க, நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது இல்ல அப்படிங்கிற மாதிரி இம்ரான் மரூஃப் பேசியிருந்தாரு.
இந்த கண் துடைக்குகின்ற சில கமிடியர்களுடைய கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி இதை கூட அவர்கள் ஒரு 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 முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு நிலையாக அவர்கள் இந்த இடத்திலே காட்டிக்கொண்டார்கள். குறிப்பாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியும் அதிலே இருக்கின்ற அமைச்சர்களும் அந்த கமிடியர்களுடைய பரிந்துணர்வை சரியென்று ஜனாசாக்களை எரிக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இது பற்றி இது இது முற்றும் முழுதான பொய்யான தகவல் என்பதை நாங்கள் புரிந்திருக்கின்றோம். இன்று நீதிமன்றத்தினால் இன்று இதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று தெரிய வந்த போதிலும் இன்னும் இது சம்பந்தமான நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படவில்லை. குறிப்பாக அண்மையிலே ஜனாதிபதி
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, இந்த நாட்டில் உள்ள மூலை முடுக்குல இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய வீட்டுக்கு போய் நீங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் நீங்க செஞ்ச பாவத்தை அழிச்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இம்ரான் மரூஃப் பேசினதுலேயே பாயிண்டா பேசின வார்த்தை அந்த வார்த்தை தான்.
முடுக்கில் இருக்கின்ற மூலை முடுக்கிலே இருக்கின்ற முஸ்லீம்கள் வாழுகின்ற எல்லா வீடு வீடாக சென்று அவர்களுடைய காலிலே மன்றாடி மன்னிப்பு கேட்டால் கூட மன்னிக்க முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் இன்று முஸ்லிம் சமூகம் இந்த விடயத்தை பார்க்கின்றது என்பதை நீங்கள் தெளிவாக.
மரக்கார் எழும்பி எழுந்திருச்சு கேட்டது என்னன்னா, இன்னைக்கு அமைச்சரவைக்கு பத்திரம் சமர்ப்பித்தவங்க அன்னைக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தானே இருந்தாங்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தானே இருந்தாங்க. அன்னைக்கு வாய் திறக்காதவங்க இன்னைக்கு எப்படி புதுசா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல கேள்வி கேட்டார் மரைக்கார் அவர்கள்.
තුමනි, ඇත්ත වශයෙන්ම දැන් මේ කැබිනට් පත්‍රිකාව ඉදිකර මේ ඉදිරිපත් කරපු අධිකරණ ඇමතිතුමත් විදේශ ඇමතිතුමත් ඔය තීරණය ගත්ත කැබිනට් මණ්ඩලයේ හිටපු උදවිය. එතකොට අවිද්‍යාත්මකව මේක ගද්දි මේ තීරණය ගද්දි අපි දිගින් දිගටම සටන් කරද්දි ඒගොල්ලන්ට තිබ්බා ඒ වෙලාවේ ඒවකට හිටපු ජනාධිපතිතුමාව ඉන්ෆ්ලුවන්ස් කරන්න. එතකොට දැන් මේකේ ප්‍රශ්නේ තියෙන්නේ වින්දිතයා ඉන්නෝ වින්දිතයාට ලැබෙන දෙයක් නෑ. අනිත් පැත්තෙන් වැරදි කරපු කෙනා කවුද කියලා නම් කරන්නේ නෑ. මේකත් අර චිත්‍රපටිය වගේම රාජපක්ෂලාව දේශපාලඥයෝ බේරන්න ගහනපු ගැටයක්. මට මතක
அதுக்கப்புறம் அந்த ஜனாசா எரிப்பு டைம்ல நான் பாராளுமன்றத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ கிட்ட எந்திரிச்சு நான் இந்த கேள்வியை கேட்டேன், ஏன் நீங்க எரிக்கிறீங்கன்னு சொன்னோடனே என்ன என்ன வந்து மஹிந்த கிட்ட கேள்வி கேட்க விடாம சபாநாயகர் வந்து தடுத்தாரு. அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து செஞ்சுட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நாலு வார்த்தை நச்சுன்னு கேட்டாரு.
නායකතුමා මම ඉම්රාන් ඛාන් අගමැති ඇවිල්ලා ඉන්න වෙලාවේ මේ පාර්ලිමේන්තුවේ එවකට අග්‍රාමාත්‍ය මහින්ද රාජපක්ෂ මහත්තයා ඔය ප්‍රශ්නේ අහනකොට කතානායකතුමා ඔය පුටුවේ ඉඳන් මාව නැවැත්තුවා. ඊට පස්සේ මහින්ද මහත්තයා තමයි කිව්වේ ආ නෑ නෑ අහන්න දෙන්න කියලා. ඊට පස්සේ අහන්න දෙන්න කියලා මම ඇහුවායින් පස්සේ එතුමා කිව්වා නෑ මේ මේ භූමි දාන ඉඩ දෙනවා කියලා. ඊට පස්සේ පල්ලෙහා ගම්පහ දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙකුයි මේ මන්ත්‍රීවරියකුයි මට කිව්වා මට කිව්වා ඔයා අපිව කෑව කියලා ඉවරලා. ඒකේ අර්ථය මොකද්ද? අපිට තවදුරටත් ජාතිවාදී දේශපාලනය බිම් මට්ටමේ කරන කරගෙන යන එක ඔයා අගමැතිව දාලා නැවතුවා කියන එක. ඒ නිසා මේක පැහැදිලිවම මේ නියෝජ්‍ය කතානායකතුමනි දේශපාලන තීන්දුවක්. ඒ නිසා මේ දේශපාලන තීන්දුව ගත්තේ කවුද? ඒකට අනුබල දුන්නේ කවුද? මොන වාර්තාව මත පදනම්වද කියන එකට ඒ මේ අනිවාර්යයෙන්ම පරීක්ෂණයක් accountability එකක් තියෙන්න ඕන. ඒක එකක් සහ මේක වින්දිතයන් වෙච්ච මොකද නියෝජ්‍ය කතානායකතුමනි පුච්චනකොට දැනෙනවා. මොලේ තමයි මැරෙන්නේ.
அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் எந்திரிச்சு கேட்டது என்னன்னா, ஈஸியா மன்னிப்பு கேட்டுட்டீங்க, ஆனா இந்த மன்னிப்பு கேட்பதற்கு முன்பாக நீங்க செஞ்ச வேலையில இந்த கம்யூனிட்டி முஸ்லீம் இந்த முஸ்லீம் கம்யூனிட்டி எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகி இருந்தது, எவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தாங்க, எவ்வளோ பயந்து போயிருந்தாங்க. அரசாங்கம் வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சிருக்க கூடாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவரும் நல்ல விஷயமா வந்து அவரும் கேட்டிருந்தாரு. நான் காமிக்கிறேன்.
May I speak in English? Now, about this cremation issue, Uh, you have now, Cabinet has taken a decision to apologize. Now, apart from that, there has been serious stigmatization of the community for a long period of time. We have suffered uh, uh, serious damage because of this. We have raised this umpteen number of times in this house. In the least, in the least, the Ministry of Health, the Minister of Health is also here. So I am, I have asked the previous minister uh, about the matter in the house, and uh, I have also su- submitted a question asking for them to give us the details of people who have been cremated forcefully. And none of these details. Now, when I asked the question, ministry said they don't have the details. And this is a total, uh, fa- totally trying to hide facts. Now, what we want is, we want the details of how many people you cremated, why you cremated them, who are, who are those uh, next of kin, at least to, uh, no, you are now apologizing after doing all this, but that, at least these details you must make it available to us.
அதுக்கப்புறம் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் லாஸ்டா சொன்ன விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், கரெக்டா எத்தனை பேர் இறந்து போனாங்க, இதை யாரு செய்ய சொன்னது, அரசியல்வாதிகள் தான் அந்த டைம்ல வந்து ஆஹ், இப்படி ஒரு அனுமதியை கொடுத்துருக்காங்க எரிக்கிறதுக்குனாக்கா அது இப்ப தப்புன்னு சொல்றாங்கன்னா அந்த அனுமதியை அவங்களுக்கு யாரு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி லாஸ்டா ஒரு நாலு வார்த்தை கேட்டாரு. அது நல்லா இருந்தது.
We want the details of how many people you cremated, why you cremated them, who are, who are those uh, next of kin, at least to, uh, no, you are now apologizing after doing all this, but that, at least these details you must make it available to us. Please reply uh, regarding that as well.
Mujibur Rahman அவர்கள் எந்திரிச்சு சொன்னாரு, இப்ப வந்து கேபினெட் மூலமாக நீங்க வந்து சமர்ப்பித்த விஷயம் ஊ- ஊடாக, அதாவது மன்னிப்பு கேட்ட விஷயத்தின் ஊடாக எங்களுக்கு தெரிய வருது, இது பலாத்காரமாக வந்து இப்படி நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க, முஸ்லிம் சமூகத்தை வந்து நீங்க சொன்னதை சொ- சொன்னதை கேட்க வச்சிருக்கீங்க. எங்களுக்கு இப்ப தெரியணும், நீங்க இப்ப மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, ஓகே, இதை யாரு செய்ய சொன்னாங்க, இப்படி ஒரு அனுமதியை யாரு யாரு வந்து கொடுத்தாங்க முஸ்லிம்களுக்கு இப்படி ஒரு அநீதியை இழைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் கேட்டிருந்தாரு.
දැන් ඒකෙදි පිළිගන්නවා ආණ්ඩුව බලහත්කාරයෙන් ආදානය කිරීම කියන එක රජය දැන් පිළි අරගෙන තියෙනවා. එතකොට දැන් මේ බලහත්කාරය කියලා කියන්නේ පැහැදිලිවම හිතාමතාම කරපු දෙයක්. දැන් ඒකෙදි නොදැනුවත්ව වෙච්ච දෙයක්වත් නෙමෙයි. එහෙම නැත්නම් කොමිටි වාර්තාවල් වැරදුනා කියලා වෙච්ච දෙයක්වත් නෙමෙයි. එතකොට බලහත්කාරයෙන් ආදානය කිරීම කියලා කියන එක හිතාමතාම කරපු දෙයක් කියලා ආණ්ඩුව පිළි අරගෙන තියෙනවා. එහෙමනම් නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ කලේ කවුද කියන එකත් කියන්න ඕනේ. මේ තීන්දුව කවුද මේ දේශපාලන නායකයෝ ටික? මොකද නියෝජ්‍ය කතානායකතුමනි.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்துக்களுக்கு அப்பால் இவங்கெல்லாம் பேசினது, மக்களினுடைய குரலாக இவங்கெல்லாம் பேசினது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினது நான் உங்களுக்கு தெளிவாக கொஞ்சம் லேட் பண்ணி கொடுத்துருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? அது இந்த நேரத்துல எலெக்ஷனுக்கு இன்னும் ஒன்றரை மாசம் இருக்கிற டைம்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக நடந்த விஷயம், அதை இப்ப வந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லிட்டு எவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டு போகுது இந்த அரசாங்கம்னா, ஒரு வாக்குக்காக, ஒரு பதவிக்காக, ஒரு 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 அரசாங்கத்துக்காக, தனக்கு கிடைக்கணும் ஒரு ஆட்சி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, புகழுக்காக இது வந்து ஒரு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இன்னைக்கு ரணில் அவர்களுடைய அரசாங்கத்துல இப்படி ஒரு மன்னிப்பு வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இதுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற டைம்ல கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க தான் இதுக்கு வந்து முக்கியமான ஆளாக இருந்தாங்க. அவங்களே இன்னைக்கு வந்து இல்ல, மஹிந்த மட்டும்தான் இருக்காரு பார்லிமெண்ட் மெம்பராக, நாமல் இருக்காரு. கோட்டா அந்த இந்த ஏரியாவிலையும் இல்லை, பஸ்ஸில் அதுக்குள்ள பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் கிடையாது. அப்போ எந்த ப்ரெஷர்னால இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு? அவங்க கொடுத்த ப்ரெஷர்னால வந்துச்சா, இல்லைன்னா ரணில் அவர்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தாரா அப்படின்றது தெரியாது. எங்க சுத்தி முத்தி பார்த்தாலும், என்ன சுத்தி வளைச்சு பார்த்தாலும் ஓட்டு தான். எங்களுக்கு ஓட் வேணும், அதுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.